வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நான் இன்னைக்கு என்ன விஷயமா இந்த வீடியோ போடுறேன்னா, பாண்டிச்சேரியில் தேசிய புத்தக கண்காட்சி விழா நடந்துகிட்டு இருக்கு. வர 31ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. அதில் வந்து என்னுடைய புத்தகமான நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3. பாகம் 2 இது, பாகம் 1 புதிய பதிப்பு, பாகம் 3 இன்னும் வெளி வரல, பிரீமியம் காப்பி பாகம் 3. இந்த 3 புத்தகமும் வந்து இந்த கண்காட்சியில் கிடைக்குது. ஏற்கனவே எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து புத்தகங்களை வாங்கி என்னை ஊக்குவித்து கொண்டிருக்கின்ற என்னுடைய தோழமைகள் மற்றும் நண்பர்கள், முகநூல் வாசகர்கள் மற்றும் என்னுடைய யூடியூப் வாசகர்கள் அனைவருக்குமே வந்து மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் இந்த புத்தக கண்காட்சியிலும் எனக்கான ஆதரவை நீங்கள் தருமாறு வேண்டுகின்றேன். இந்த புத்தக கண்காட்சி
மயிலவன் பதிப்பகம்.
மயிலவன் 27 தானே, 27 ஸ்டால் நம்பர் 27 இருக்கு.
27.
நிச்சயமா பாண்டிச்சேரியை சார்ந்த நண்பர்கள், விழுப்புரத்தை சார்ந்த நண்பர்கள், கடலூரை சார்ந்த நண்பர்கள் புத்தக கண்காட்சிக்கு வாருங்கள். வந்து எனக்கு உங்களுடைய ஆதரவினை கொடுத்து எனக்கு வரவேற்பை கொடுக்குமாறு வேண்டுகின்றேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.